வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு நாளொரு நற்சிந்தனை வாழ்க்கை மலர்கள் புத்தகத்திலிருந்து இனி சினம் இல்லை என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய இப்பாடத்தை நாம் சிந்திக்கலாம். ஒருவரிடம் ஒரு வாரம் எடுத்துக்கொண்டு அவரிடம் மட்டும் சினம் தவிர்த்தல் பயிற்சியை முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவருக்கும் நமக்கும் என்ன உறவு, எத்தகைய உறவு, அவர் நமக்காக நம் நலனுக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை சிந்திக்க வேண்டும். பலமுறை பல நாட்கள் நமது மகிழ்ச்சிக்காக அவர் ஆற்றிய நன்மைகளை நாம் சிந்திக்க வேண்டும். எவ்வாறு நம்முடன் உறவு கொண்ட அந்த உறவினர் மீது நான் சினம் கொள்வது தகாது என்று நம் மனதுக்குள் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்தித்து அந்த எண்ணத்தோடு அவருடன் உறவு கொள்வதை நாம் தொடர்ந்து அவரை சினத்திலிருந்து நண்பராக ஆக்கிக்கொள்ள வாழ்த்த வேண்டும் தவநிறைவு. இன்று இவரோடு தொடர்பு கொள்ளும்போது சினம் எழாமல் பார்த்து கொள்வேன் என்று நமக்குள் நாம் சங்கற்பம் வைக்க வேண்டும். எனக்கு சினம் எழுவது இயல்பாக இருந்து வருவதை நான் தவிர்க்க வேண்டும், சரி செய்ய வேண்டும், சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும் என்று எனக்குள் நான் எப்போதும் சிந்தித்து வர வேண்டும். அவ்வாறு சிந்திக்கும் போது அமைதிக்கு என்ன வழி என்பதை மனதுக்குள் சிந்தனையாக சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கும்போது மீண்டும் அந்த நாளில் அவருடன் நெருங்கி பழகும்போது சினம் எழாமல் அவருடன் நடந்து கொள்வேன் என்று நமக்குள் சங்கற்பிக்க வேண்டும். அவ்வாறு சம்பி சங்கற்பித்து இடையிடையே அந்த சங்கற்பத்தை மனதில் திரும்ப திரும்ப சங்கற்பிப்பதாக நம் நினைவுக்கு எடுத்து வர வேண்டும். மேலும் தவ நிறைவில் அவரை வாழ்த்துவதை எப்போதும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் இந்த சினம் இனி எழாமல் நம்மோடு நட்பு நலம் பேணி உறவு கொள்பவராக அவர் மாறிப்போவார். அவ்வாறு நாம் வாழ்த்தும் வாழ்த்தும் நாம் சங்கற்பிப்பதும் நம்முள் அவரை பற்றி நல்ல அபிப்பிராயத்தை மேற்கொள்வதும் அவர் நமக்கு என்னெல்லாம் நல்லது செய்திருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து கொண்டே இருக்கும்போது இனி அவர் மீது சினமில்லை என்பதாக நம்முள் அந்த எண்ணமோ சொல்லோ செயலோ மலர்ச்சி அடையும். ஆக அவர் அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன, அவர் நமக்காக என்னெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை சிந்தித்து இனி அவருடன் நாம் சினம் கொள்ளக்கூடாது என்பதை நமக்குள்ளே சங்கற்பமாக ஓடவிட்டு கொண்டே இருக்க வேண்டும். தவநிறையில் வாழ்த்திக் கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு வாழ்த்தும் போது இனி சினம் இல்லை என்பதாக நம்மை மாற்றிக்கொள்ள சாத்தியக்கூறு இருக்கிறது என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். பாடம் சொன்ன குருவுக்கும் என்னுள் விளக்கம் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.